இன்றைக்கி நான் வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு சிக்கன் வந்து ஒரு ½ கேஜி எடுத்திருக்கேன். குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. காயட்டும், அடுப்பு காயட்டும். ஒரு 4 ஸ்பூன் இல்லை ஒரு 5 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு 5 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நெய் காயட்டும். நெய் காஞ்சிருச்சு. இப்போ 2 பட்டை போட்டுக்கோங்க. பிரியாணி இலை, அன்னாசி பூ வந்து ஒரு 3-4 போட்டிருக்கேன். பட்டை வந்து ஒரு 6 போட்டிருக்கேன். ஏலக்காய் வந்து ஒரு 4 போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. 4 பெரிய வெங்காயம் நீட்ட நீட்டமாக இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து போட்டுக்கோங்க. நீட்ட நீட்டமாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வீட்டிலையே அரைச்சிக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்போ தான் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும் பிரியாணி. 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதை வதக்கிட்டே இருக்கையிலேயே புதினா வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இருக்குங்க, வாசனையே ரொம்ப நல்லா இருக்குது. நான் ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன், க்யூப் க்யூபாக. அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வந்து இந்த சிக்கன் நம்ம ½ கேஜி எடுத்துருக்கோம்ல, அந்த ½ கேஜி சிக்கனை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு வதக்கிக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து 2 போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். பச்சை மிளகா நான் வந்து ஒரு 2 ஆட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இதையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் நான் தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் வந்து இதை வதக்கிக்கோங்க. அந்த சிக்கனை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து இது நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து ரெண்டரை டம்ளர் வந்துட்டு அரிசி எடுத்திருக்கேன். 2.5 டம்ளர் அரிசி, அதாவது இது ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அப்போ நான் வந்து 2.5 டம்ளர் அரிசி அப்படின்னாக்கா நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவேன். 4 டம்ளர் நான் ஊற்றிக்கிறேன் தண்ணி. கொதிக்கட்டும். தண்ணி நான் ஊற்றிட்டேன். நல்லா கொதிக்கட்டும். அரிசி வந்து ஆல்ரெடி நான் வந்து ஊற வச்சுட்டேன். இது கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அந்த அரிசியை வந்து இதில் போட்டுற வேண்டியதான். இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ நான் வந்து அரிசி போட்டுக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி போட்டோன்னே சைடாப்பில் கிண்டுங்க, நடுவில் கிண்டாதீங்க, இல்லைன்னா அரிசியெல்லாம் உடஞ்சிரும். கிண்டிட்டு எலுமிச்சம்பழம் வந்து நான் ஒரு ஆஃப் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆஃப் எலுமிச்சம்பழத்தை வந்து புழிஞ்சு விட்ருங்க. எதுக்காக நம்ம எலுமிச்சம்பழம் புளியிறோம் அப்படின்னாக்கா சாதம் வந்து நல்லா உதிரியாக வரும். அதுக்காக தான் எலுமிச்சம்பழம் வந்து புளியிறேன். இப்போ இது திரும்ப இன்னும் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோன்னா நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணிடலாம். கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ ஆவி வரும் இல்லையா, ஆவி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணிடணும். பாருங்கள், நல்லா ஆவி வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அடுப்பை வந்து சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணோன்னா ஆவியெல்லாம் அடங்கிரும் இல்லையா. ஆவி அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணி கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு உப்பு ஏதாவது உங்களுக்கு போடணுன்னாக்கா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ ஆவி வந்து இறங்கிருச்சு. இப்போ நான் குக்கரை வந்து ஓப்பன் பண்ணுறேன். நல்லா இறங்கிடணும் ஆவி. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இதில் ஏதாவது உப்பு போடணுமா என்னன்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ திரும்ப குக்கரை மூடிடுங்க.
மூடிட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வெயிட் போட்டுருங்க. வெயிட் போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்து குக்கரை ஆஃப் பண்ணிவிடுங்க. 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு உடனே குக்கரை ஓப்பன் பண்ணாதீங்க. ஒரு 10 to 15 minutes கழித்து குக்கரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 10 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் ஸ்டீமும் இறங்கிருச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே நல்லா இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி வந்து போட்டுருங்க மேலே.
பிரியாணி ரெடி பண்ணிட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.
Thank you.